எப்படி இருக்கீங்க? ஓகே, மாஷா அல்லாஹ். ஒரு இது வரைக்கும் கண்டினியூஸாக ஸ்கூல்ஸ் காலேஜஸில் ஒரு 5 லட்சம் பிள்ளைகளை நான் தொடர்ந்து சந்திச்சிருக்கேன். அதோடு சேர்த்து உங்களையும் சந்திக்கிறதுல எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு ஒரு நல்ல அம்மா கிடச்சிருக்கலாம். ஹமாம் சோப்பில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர்ற அம்மா மாதிரி ஒரு நல்ல அம்மா கிடச்சிருக்கலாம். எந்நேரம் பார்த்தாலும் இதை செய்யாத, அதை செய்யாத, அதை பண்ணு, இதை பண்ணு, அந்த எதிர்த்த வீட்டு பிள்ளை எப்படி மார்க் வாங்குறா, உன் சொந்தக்கார பிள்ளை எப்படி படிக்கிறா, நீ என்ன செய்கிற, நீ ஏன் இதை கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்றது உன் காதுல வாங்க. எனக்கு ஒரு கொஞ்சம் நல்ல அம்மா கிடச்சிருக்கலாம். ஏன் நான் வந்து உங்க வயசுல இருக்கும்போது என்கிட்ட வந்து உன்னோட எதிரி யார் அப்படின்னு கேட்டா யோசிக்காம சொல்லியிருப்பேன், என்னோட அம்மா அப்படின்னு. அப்போ அம்மா சொல்றதெல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. இத்தனைக்கும் நாங்களாம் அந்த சோசியல் மீடியா இல்லாத காலகட்டத்தில் இருந்தோம். அப்போவே அவ்வளோ பிரச்சனை. அப்போ ஏன் இப்படி இருக்காங்க, எனக்கு ஏன் பிடிக்காதுன்னா, காலையில எழுப்பும் போதே அம்மா எந்திரிமா, ஹோம்ஒர்க் செய்யும் செஞ்சுட்டியா, ஸ்கூலுக்கு கிளம்பணும், லேட் ஆயிருச்சு, பஸ் வந்துடும். நாங்களாம் டவுன் பஸ் பிடிச்சி போய் படித்தோம், பஸ் லேட் ஆயிரும் அப்படியெல்லாம் எழுப்புறது இல்லை. பாத்திரம் தேய்க்காம இருக்கு, சீக்கிரம் எந்திரி, உன் டிஃபன் பாக்ஸை கழுவினியா, எழுப்பும் போதே பாத்திரம் கழுவுறதுன்னு எழுப்புறதுனால எனக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. என்ன செய்யறது, அவங்க நிலைமை அப்படி, எங்க நிலைமை அப்படி. அவங்களும் வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க, இன்னும் சமாளிக்க முடியல. ஸோ காலையில எழுப்பும் போதே இந்த பாத்திரம், அதுல இந்த தயிர் பாத்திரத்தை கழுவுறது, இந்த பால் பாத்திரத்தை கழுவுறதுங்கிற மாதிரி ஒரு ஆகாத காரியம் இப்ப நினைச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் எதிரி வந்து என்னோட அம்மா, எனக்கு அவங்கள பிடிக்கல. அப்போ வீடு பிடிக்கல, வீட்டுக்கு வந்தா வீடு பிடிக்கல. சரி, அடிச்சு பிடிச்சு பஸ்ஸை பிடிச்சி டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸ்கூலுக்கு போனா அடாடாடாடாடா, அத்தனையும் தேவதைகள் எங்க டீச்சர்ஸ் எல்லாம். எங்க டீச்சர்ஸ் மாதிரி எனக்கு பிடிச்ச ஒரு மனிதர்கள் உலகத்திலே கிடையாது. எவ்வளோ கரிசனமா பார்த்துப்பாங்க. ஒரு கெட்ட சொல் சொல்லியிருப்பாங்களா, நம்மளை திட்டியிருப்பாங்களா, ஹர்ட் பண்ணியிருப்பாங்களா, இல்ல கிளாஸ் விட்டு வெளியே போன ஏதாவது சொல்லியிருப்பாங்களா, இல்ல நம்மளை பத்தி தப்பா ஏதாவது புரிஞ்சிருப்பாங்களா, உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வான்னு சொல்லியிருப்பாங்களா, அடாடாடாடா எதுவுமே கிடையாது. மார்க் தான் முக்கியம்னு என்னைக்காவது யாராவது ஒரு ஆசிரியர் சொல்லுவாங்களா? மார்க், டெஸ்ட், லேபு இது மாதிரிலாம் யாராவது சொல்லுவாங்களா? தன் பிள்ளையை போல இந்த பிள்ளைகளை பார்த்து, தான் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளை போல இந்த பிள்ளைகளை பார்க்கக்கூடிய அந்த இடம் வந்து, இதெல்லாம் சொல்லணும்னு ஆசையா தான் இருக்கு எனக்கு. ஸ்கூலு அதுக்கு மேல, அதுவும் 11th 12th வரைக்கும், 10th வரைக்கும் பரவாயில்ல. 11th 12th போனோடனே எங்க பிசிக்ஸ் மேம்னு ஒருத்தன் வந்தாங்க பாருங்க. பிசிக்ஸ் மேம் நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் அவங்க மேல இப்ப எனக்கு எந்த கோபமும் இல்லை. அப்ப ஸ்கூலுக்கு போறது அப்படிங்கிறதே ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும். இவங்களுக்கு ஏன் வந்து என்னை பிடிக்காம போச்சு, அந்த கொஸ்டினுக்கு கடைசி வரைக்கும் எனக்கு ஆன்சர் கிடைக்கல. பட் நான் நிறைய எதிர்கொண்டேன். இருந்தாலும் நான் கொஞ்சம் சுமாரா படிக்கிற பிள்ளை தான். அவங்கள என்னை பார்த்து நிறைய பாடம் நடத்துவாங்க, நான் நிறைய கொஸ்டின் கேட்பேன், டவுட்ஸ் புரியாம ஒரு விஷயத்தை படிச்சு மக்கப் பண்ண மாட்டேன். அப்ப அப்படிதான் போச்சு. பட் ஏதோ யாரோ தப்பா சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கெஸிங். சரி இருக்கட்டும். அப்ப ஸ்கூல் அந்த மாதிரி பிடிச்ச ஒரு இடமா இருக்கானா, அதுவும் இல்லை. இப்ப எங்க போறது? ஸ்கூலும் இப்படி, வீடு இப்படி. வீடு வந்து அப்பாவும் அம்மாவும் ஹிட்லர் மாதிரி இருக்காங்க. ஒரு கூப்பிட்டு வச்சு மடியில படுக்க வச்சு ஒரு தட்டி கொடுத்து ஏடா தங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய் ஊட்டி விட்டு, ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு உச்சி மோந்து ஒரு சந்தோஷமா அப்படின்னா ரெட்டச்சடை பின்னும் போது தான் தலையை உழுக்கிறது. எரும மாடு தலையை ஆட்டாம இருக்கியா, லேட் ஆயிடுச்சு.
என்ன செய்யறது? வீடே இப்படி, பேரண்ட்ஸ் ஸ்கூலுக்கு வந்தா ஸ்கூல் சுச்சுவேஷனும் இப்படி, மனசு அப்படிதான் சொல்லுது. சரி, ஃப்ரெண்டாவது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தி இருப்பாளான்னு பார்த்தா அவளுக்கு 4 ஃப்ரெண்டு. எனக்கு என்ன கவலை, நீ எனக்கு மட்டும் தானே ஃப்ரெண்டு, நான் உன்னை மட்டும் தானே ஃப்ரெண்டுன்னு சொல்றேன், உனக்கு எதுக்கு 4 ஃப்ரெண்டு? இது ஒரு பெரிய பிரச்சனை. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற அளவுக்கு லவ் ஃபெயிலியரை விட மோசமா போயிடுச்சு. ஸோ நான் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு நியத்து வச்சுதான் அப்போ வந்து ரொம்ப டாக்டர் ஆயிடலாம் அப்படின்னு படிச்சது. ஏன்னா யாரை கேட்டாலும் டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர், இன்னைக்கு வரைக்கும் அதானே, ஏதாவது மாத்தவா போறோம் நாங்க. அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு கிடையாது. டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர், இப்போ ஏதோ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்க போறாளுங்களாம். ஆமா, அது வேற ஸ்டைலா சொல்லிக்கிட்டு இப்படியா இருக்கு. சரி, அப்ப சோறெல்லாம் தானா வந்துரும், எல்லாரும் டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் ஆயிரும், சோறு தானா நம்ம தட்டுக்கு வந்துரும், நம்புவோம். சரி, ரைட் இருக்கட்டும், அது ஒரு தனி டாபிக். அப்ப ஃப்ரெண்டோட பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லா பிரச்சனையும் விடையும். இப்ப வாழ்றதா வேணாமா? ஏன்னா இப்ப உங்களோட மனநிலையும் பல பேரோட மனநிலையும் அப்படிதான் இருக்கும். 12th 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 10th தாண்டியே இன்னும் வரல, கரசாயி இப்பதான் தாண்டி வந்திருக்கிறோம். 11thல இருந்தே 12th பத்தி சொல்றது, அப்புறம் 12th வந்துட்டா 12th பத்தி. எனக்கு என்னன்னா புரியலன்னா, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக சொல்லல, நான் என்னையவே கேட்டுக்கிறேன். நானும் ஒரு டீச்சர் தான். பிள்ளைகள் எல்லாரும் எல்லா பாடத்திலையும் நல்லா படிச்சு எல்லாத்துலயும் மார்க் வாங்கணும்னு நினைக்கிறோம். என்னோட பையன் 10th படிக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்படுற டார்ச்சர்ல இருந்து என்னால விடுதலையாக முடியாம தான் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். எல்லா பாடத்துலையும் நல்லா படிக்கணும். ஒவ்வொரு சாரும் கூப்பிட்டு படாத பாடு, கேள்வியான கேள்வி. அவனை இப்பதான் வந்து மீடியம் மாத்திருக்கேன், ஒரு லாங்குவேஜ் ஸ்கில்லுக்காக இப்பதான் தமிழ் மீடியம்ல இருந்து இங்கிலீஷ் மீடியம் மாத்திருக்கேன். அவன் லாங்குவேஜ் கத்துட்டு வரதுக்கே பெரிய சிரமம். அப்போ ஒவ்வொருத்தரும் படுத்துற பாடும், வைக்கிற ஸ்பெஷல் கிளாஸும் டெஸ்ட்டும் தாங்க முடியல, என்னால தாங்க முடியல. என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப நான் என் பையனை கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்தினேன். டே, எல்லா பாடத்துலையும் நீ நல்லா எல்லாத்துலையும் நல்ல மார்க் வாங்கினா நான் சொல்ல மாட்டேன். ஏதாவது உனக்கு பிடிச்ச பாடத்துல எல்லா நல்ல மார்க் வாங்க ட்ரை பண்ணு. மற்றபடி ஒரு 4 சப்ஜெக்ட் உனக்கு வர்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணு, பாஸ் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணு, பார்டரை தாண்ட முடியுதான்னு ட்ரை பண்ணு, ஜஸ்ட் ட்ரை பண்ண, அதுக்காக மெனக்கெடு பாத்துக்கலாம். அங்க ஸ்கூல்ல கொடுக்குற ப்ரெஷரை கொண்டு வந்து ஏன் மேல போடாத, எனக்கு ஏற்கனவே ஏற்பட்ட ப்ரெஷர் இருக்கு, அதனால இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுடா. ஏன் சொல்றேன்னா, டீச்சர்ஸ் திட்டும் போது அதை நீ பெருசா எடுக்காத. ஏன் சொல்றேன்னா, டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப திறமசாலி, உன்னை இவ்வளவு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க, சில சார்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரே டீச்சர் 5 பாடத்தையும் எடுக்கலாம்ல, பிள்ளை மட்டும் எப்படி 5 பாடத்துல 500க்கு 500 வாங்க முடியும்னு எதிர்பார்க்கறாங்க. அதனால இது லாஜிக்கலா ஒத்து வராது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டீச்சர்னு எப்படி இருக்கிறாங்களோ, ஒரு பிள்ளை ஒரு சப்ஜெக்ட்ல தாண்டா வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்க முடியும். நீ உனக்கு பிடிச்ச பாடத்தை நல்லா படி, பொருள் புரிஞ்சு படி, மக்கப் பண்ணாத அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே ஆஃப் ஆனான். அப்படிதானே? பிசிக்ஸ் மேம் கெமிஸ்ட்ரி எடுக்கலாம், பயாலஜி எடுக்கலாம், மேக்ஸ் எடுக்கலாம், தமிழ் இங்கிலீஷ் எடுக்கலாம்ல, ஏன் அவங்க பிசிக்ஸ் மட்டும் எடுக்கிறாங்க? ஏன்னா மேக்ஸ் தெரியாது, அவங்க பிசிக்ஸ் தான் படிச்சாங்க அப்படியா? இப்ப நம்ம மட்டும் எப்படி எல்லாத்தையும் படிக்கிறது? வந்து இந்த நாட்டோட கல்வி முறை அப்படி இருக்கு. ஏன்னா இந்த நாட்டோட கல்வி முறை அப்படி இருக்கு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறதான். ஆனா நம்மளோட விதிவசம்னு சொல்ற மாதிரி நம்மளோட நிலைமை எல்லாத்தையும் மார்க்குன்ற இடத்தை நோக்கி உலகம் நகர்த்திச்சு. ஆனா கல்வி எதுக்காக கொடுக்கப்பட்டுச்சு? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ, உடம்புல என்ன இருக்கு பயாலஜியை தெரிஞ்சுக்கோ, உலகத்துல என்னென்ன செடி கொடி இருக்கு, சுத்தி என்ன இருக்கு பாட்னி தெரிஞ்சுக்கோ, கணக்கு வழக்கு வரவு செலவு பார்க்கணும், அதுக்காக மேக்ஸ் தெரிஞ்சுக்கோ.
இன்னைக்கு பயோகெமிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப பெரிய அளவிலான பிசினஸ் ஆயிருச்சு மருத்துவத்துறையில. அப்ப அது சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்படி என்னென்ன இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கோ. நீ மனுஷனா வாழணும்னா மாரல் அண்ட் வேல்யூஸ் வேணும். தமிழ்ல இவ்வளவு இலக்கியங்கள் இருக்கு, அதன் வழியா எவ்வளவு விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனா உன் தாய்மொழியில இருக்க பொக்கிஷங்களை தெரிஞ்சுக்கோ. ஆனா 10th 12th தமிழை மதிக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா அது 12th வந்துட்டீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்க்கு வேல்யூவே இல்லை. மெயின் சப்ஜெக்டை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா போதும், பிடி பீரியடுக்கு விட மாட்டோம், அது சுத்தமா மதிக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆனா நெருக்கடிகளோட தான் நீங்களும் போவீங்க, நாங்களும் எங்க பிள்ளைகளை அப்படி தான் வளர்க்குறோம். இப்ப என்ன செய்யலாம், இதுக்கு என்ன செய்யறது? வீட்டில் அம்மா அப்படி, ஸ்கூல் இப்படி, நம்மளோட டீச்சர்ஸ் இப்படி, நம்ம மனநிலை இப்படி, ஏற்கனவே நான் ஏன் பொண்ணா பிறந்தேன்ற கேள்வி நமக்கு, நம்ம என்ன செய்யறது? இந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னா நம்ம தப்பிச்சிடலாம் இல்ல? ஆனா என்ன மாதிரி ஒரு நல்ல அம்மா யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. முட்டை மார்க் வாங்கிட்டு வந்தா கூட்டிட்டு போய் ட்ரீட் கொடுத்து விளையாட வச்சு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து கூட்டு வருவேனா, என்ஜாய் பண்றா. முட்டை வாங்கினவங்க எல்லாம் உலகத்தை, இந்த உலக முட்டையை திருத்தி போட்டிருக்கிறாங்க. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க. என்ஜாய். என்ன ஸ்கூல்ல மதிக்க மாட்டாங்க, மக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதானே, நான் அம்மா இருக்கேன் உனக்கு, நீ வந்து நீ வா. அதனாலதான் இன்னைக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்ச டிபார்ட்மெண்ட் ஸ்பேஸ் யூனிவர்ஸ். அதுல நிறைய படிச்சு நிறைய தெரிஞ்சு வச்சு ஒரு காலேஜ்ல போய் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு அதை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கான். திருக்குரானை நான் ரிசர்ச் பண்ணும்போது வானமும் வான்மறையும்னு கடந்த ரமலான்ல தொடர் தொகுப்பு, அந்த ரிசர்ச்க்கு எனக்கு மெட்டீரியல் கொடுத்து கண்டென்ட் கொடுத்து அதை பத்தி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி, நான் ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்டாகவும் அவன் ஒரு ப்ரொஃபஸராகவும் இருந்து எனக்கு ஸ்பேஸ் யூனிவர்ஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணது என்னுடைய மகன், இந்த முட்டை போடப்படுற மகன், இந்த மக்குன்னு சொல்லப்படுற மகன். அதனால உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் பிடிக்குதோ, உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் பத்தி கூடுதலா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு எதுலையாவது கண்டிப்பா நம்ம இன்வால்வ் ஆவோம். அது எந்த சப்ஜெக்ட்னு நமக்கு தெரியல, அதுக்குள்ள எந்த டிபார்ட்மெண்ட்னு நமக்கு தெரியல. அப்படி ஏதாவது இருந்தால் அதுல நல்லா படிங்க. அதை நீங்க வெளியில நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய தேடி படிங்க. பிள்ளைகளுக்கு மொபைல் கொடுக்காதீங்க அப்படிம்பாங்க. என் நேரமும் என் பையன் கையில மொபைல் கொடுத்துருப்பேன், டேப் கொடுத்துருப்பேன், சிஸ்டம் இருக்கும், எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணிக்க. உன்னை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நீ என்ன தப்பா பார்த்தாலோ ஸ்கிப் பண்ணாம போனாலோ என்ன நடந்தாலும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கான். அதுக்கான கூலி உனக்கு உண்டு. நான் தர முடியாதுப்பா கூலி, இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அதை மட்டும் நீ பாத்துக்கோ. போனை யூஸ் பண்ணாத நான் சொல்ல மாட்டேன். இந்த போனை எப்படி ஹலாலா யூஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்க. போனை தவிர்த்துட்டு நீ இந்த உலகத்துல வாழ முடியாது. சிலபஸே இதுல தான் படிக்க வேண்டி வந்துருச்சு. ஹலாலா நேர்மையா ஒழுக்கமா டிவைஸை எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்கன்னு சொல்லி தரதான் ஒரு நல்ல டீச்சரோட கடமையா இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். நான் அதை என் மகனுக்கு செய்யறேன். அந்த நம்பிக்கை நீங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கணும். நான் யூஸ் பண்றேன், அதை எவ்வளவு பாசிட்டிவா கொண்டு வரேன் பாத்தீங்களான்ற நம்பிக்கையை நீங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பெருசா தடை இருக்காது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இப்ப என்ன செய்யறது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வரேன். என்னையே எனக்கு பிடிக்கல, ஒரு நான் ஏன் இப்படி பொண்ணா பிறந்தேன் அப்படின்னு. இஸ்லாம் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. ஏன் தாயின் காலடியில் சொர்க்கம், தந்தையின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொல்லலையே? ஏன்?
ஏன்னா 10 மாசம் வயிற்றுக்குள்ள, அம்மாவோட வயிற்றுக்குள்ள நீங்க குழந்தையா இருக்கும்போது வளர்ந்து முடிச்சிருவீங்க. தலை மேல இருக்கும், கால் கீழே இருக்கும். அந்த பனிக்குடம்ங்கிற சொல்ற ஸ்விம்மிங் பூல் உடஞ்சு உள்ள இருக்க அந்த ரத்தமும் தண்ணியும் சேர்ந்து அந்த பேக் உடஞ்சு ஃபுல்லா ரத்தம் வாளி வாளியாக வெளியேறும். அந்த சமயத்துல தலை திரும்பி கீழே வரணும், கால் மேல போகணும். தலை தான் ஃபர்ஸ்ட் வெளியே வரணும். அப்படி தலை முதல்ல வெளியே வரணும் அப்படின்னா புஷ் புஷ்ன்ற ஒரு வார்த்தையை வந்து டாக்டர் சொல்லுவாங்க. புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க. என்ன புஷ் பண்ணணும்னா அவ்வளவு பெயினை தாண்டி தன்னோட மூச்சு காத்தை முக்கிய இழுத்து குழந்தையோட உங்க தலையை நோக்கி தள்ளணும். தாய் புஷ் பண்ணி வெளியே தள்ளணும். அந்த நேரத்துல தண்டுவட முடிகிற இடத்துல பெயின் அவ்வளவு கொடுமையா இருக்குமா. ஒரு ஆராய்ச்சியாளர் இப்படி எழுதுகிறார், ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால் அந்த இடத்துல அடிச்சா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி வலிக்கும். அவ்வளவு கடுமையான வலி. என்ன செய்யறதுன்னு அந்த தாய்க்கு தெரியாது. செத்துருவோமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரியான பெயின் அது. கண்ணுக்கு தெரியாத துளையின் வழியாக இந்த பீரியட்ஸுங்கிறது இத்தனை காலமா எதிர் வழியா வந்துட்டு இருந்ததோ அதன் வழியா தான் உங்க தலை வெளியே வரணும். தலை வந்து 3 கிலோ குழந்தை, 2.5 கிலோ குழந்தை, தலை எவ்வளவு பெருசு இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த தலை வெளியே வரணும். இப்போ அவ்வளோ வலியிலையும் என்னால முடியாது, என்னால முடியாது, புஷ் பண்ணி குழந்தைய வெளியே கொண்டு வர முடியாதுன்னு எந்த தாயும் சொல்ல மாட்டான். மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவா. ஏன்னா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குழந்தைய நல்லபடியா வெளியே கொண்டு வரணுங்கிறது மட்டும்தான் அந்த அம்மாவோட இன்டென்ஷனா இருந்திருக்கும். அவ புஷ் பண்ணுவா, மயக்கம் போடுற அளவுக்கான இடத்துக்கு போவா, சுயநினை மறக்கிற ஒரு நிலைமைக்கு போவா. குழந்தை நீங்க தலை வெளியே வரும், அப்படியே உருவி எடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட செத்து பிழைக்கிறது. சவம் அப்படின்னு இருக்கு, பிரசவம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளேயே செத்து பிழைக்கிற நிலைமைக்கு ஒரு தாய் போவா ஒவ்வொருத்தையும். அப்படி மூச்சு காத்தை இழுத்து இழுத்து தள்ளினாலதான் இன்றைக்கு மூச்சோட உட்காந்து இந்த செய்திகளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கோம். இதுக்கு ஏதாவது அவளுக்கு கொடுக்க முடியுமா நிகராக? இந்தாங்க இதுக்கு ஒரு 1 கோடி ரூபா நான் தரேன், ஒரு 21 லட்சம் ரூபா தரேன் அப்படின்னா ஏதாவது தர முடியுமா அப்படின்னா முடியாது. எதையும் பகரமாக்க முடியாது. வெளியே பிறந்து வந்தோடனே உங்க தொப்புள் கொடியை வெட்டுவாங்க. குழந்தையோட வயிற்று சுத்தி ஒரு சின்ன துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. பிறந்த குழந்தைய நீங்க பாத்துருந்தீங்கன்னா தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. அது மிச்சம் சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள்ல அது உதிர்ந்துரும். அதனுடைய அடையாளம் தான் தொப்புள். வெளியே வந்தோடனே அம்மா பால் கொடுத்தா, வயிற்றுக்குள்ள இருந்த வரைக்கும் என்ன சாப்பிட்டீங்க? வயிற்றுக்குள்ள பால் கொடுத்தாலோ? வயிற்றுக்குள்ள வச்சு அம்மா என்ன கொடுத்தா உங்களுக்கு? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி 10 மாசம் வளர்ந்தீங்க? வாய் வழியா எதுவுமே உள்ள போயிருக்காது. அந்த தொப்புள் கொடியின் வழியாக தான் உங்களுக்கான ஃபுட்டு வந்துகிட்டே இருக்கும். காலையில அம்மா இட்லி சாப்பிட்டா உள்ள போய் இட்லி நல்லா கிரைண்டர்ல அரைச்சு அதன் வழியா அப்படியே மாவு மாவா உங்க உடம்புக்குள்ள போயிட்டு இருக்கும். அப்படிதானே? அப்படிதானே போயிருந்திருக்கணும். அப்படி போயிருக்காது. அவ இட்லி சாப்பிட்டாலும் பிரியாணி சாப்பிட்டாலும் அது பிளட்டா கன்வெர்ட் ஆகி அந்த பிளட்டு மட்டும்தான் எல்லா சத்துக்களையும் உறிஞ்சி எடுத்து ரத்தம் ஸ்ட்ரைட்டா உள்ள போயிட்டு இருக்கும் தொப்புள் கொடியின் வழியாக. அந்த பிளட்டு மட்டும்தான் உங்களோட பிசிக்கல் பாடிக்குள்ள போகும், வயிற்றுக்குள்ள வேற எதுவும் போகாது. அவ்வளவு எனர்ஜிக்கு அவ சாப்பிடணும். வெளியே வந்த உடனே வெட்டியாச்சு, தொப்புள் கொடியை வெட்டியாச்சு. இந்த உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவர்கள் யாருன்னு எங்கேயாவது யாராவது ஜிகே கொஸ்டின்ல கேட்டா, என்னுடைய தாய் அவளுடைய கருப்பையில் என்னை 300 நாட்கள் வைத்திருந்து நொடி நொடியாக ரத்தம் தந்தாளே, அவள் தான் உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவள் எனக்கு. That is the answer.
இதெல்லாம் நம்மளோட மூளையில ரெக்கார்ட் ஆகல. வெளியே வந்து தொப்புள் கொடியை வெட்டியாச்சு, இப்போ உங்களுக்கு வாய் வழியா உணவு கொடுக்கணும். தொப்புள் கொடி தான் வெட்டியாச்சு, இல்லைன்னா ரத்தம் பாட்டுக்கு கனெக்ட் ஆகி போய்கிட்டே இருக்கட்டும், அதே சிஸ்டம் ஃபாலோ ஆகட்டும்னு இருந்திருக்கலாம். தொப்புள் கொடியை வெட்டியாச்சு, இப்ப வாய் வழியா உணவு கொடுக்கணும். இறைவன் என்ன வச்சிருக்கான்? ஒரு தாய்க்கு மார்பகங்கள்ங்கிற பொக்கிஷத்தை வச்சிருக்கான். உலகம் முழுக்க இனி எவ்வளவு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்தாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அதிசயம் இந்த மார்பகங்கள். குழந்தைய பிரிச்சு தொப்புள் கொடியை வெட்டணும்னு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். அதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா குழந்தைக்கான உணவு பால் உற்பத்தி ஆகுது. அதுலயும் என்ன ஸ்பெஷாலிட்டி அதிசயம்னு நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப வந்த கொரோனா உட்பட எல்லா வியாதிகளுக்கும் எதிரான நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து அந்த ஃபர்ஸ்ட் மதர் ஃபீட்ல இருக்கு அப்படின்னா எப்பேற்பட்ட அதிசயம்! உலகத்தின் முதல் அதிசயம், கடைசி அதிசயம்னு எதை கேட்டாலும் அதை மிஞ்சிய அதிசயம் தாயினுடைய முதல் தாய்ப்பால் அப்படின்னா அதை தந்த தாய் எத்தனை மகத்துவமானவளாக இருக்க முடியும். அதனாலதான் தாயின் காலடியில் சொர்க்கம். அவளால் இங்கிட்ட அங்கிட்டு திரும்ப முடியாது. சில பேருக்கு ஆர்கனை கிழிச்சு தையல் போட்டிருப்பாங்க, மரத்து போற ஊசியெல்லாம் போட மாட்டாங்க, அப்படியே கிழிச்சு தைக்க வேண்டியதான் அந்த நேரத்துல. ஆபரேஷன்னா சொல்லவே தேவையில்லை, மேல வயித்தை கிழிப்பாங்க, உள்ள இருக்க யூட்ரஸை கிழிப்பாங்க, பிள்ளையை எடுப்பாங்க, சாக்கு பையை தைக்கிற மாதிரி தைப்பாங்க, மேல வயித்தை தச்சுட்டு அவள் தான். அடுத்த நாள் காலை எடுத்து தரையில வைக்க முடியாது, ஆனா வச்சு ஆகணும். அவ்வளவு கடினங்கள் ஒவ்வொரு பிரசவமும். அது பிறகு பிறந்த உடனே கண்ணு, மூக்கு, வாய், காது, உச்சா போற, பிறகு மோஷன் போறது, எல்லா ஓட்டைகளின் வழியாகவும் உங்களுக்கு கழிவுகள் வெளியேறும் பிறந்த குழந்தைங்களுக்கு. அதை எல்லாத்தையும் தொடச்சு சுத்தப்படுத்தி உங்களை பார்த்து பத்திரமா வச்சிருந்து அந்த 1 இயருக்கு உங்களை வளர்க்குறதுங்கிறது ஆகப்பெரிய சேலஞ்ச். இதெல்லாம் நம்ம பிரெயின்ல ரெக்கார்ட் ஆகல. அப்பதான் உங்களை கழுவி தொடச்சி இது பண்ணி அப்படி தூங்க போட்டுட்டு நல்லா பூண்டு குழம்ப போட்டு பிணைஞ்சு சாப்பிட போவோம். ஏன்னா பூண்டெல்லாம் நிறைய சாப்பிடணும் அந்த டைம்ல, அப்பதான் குழந்தைக்கு நல்லா பால் தர முடியும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. பூண்டு குழம்புலாம் பிணைஞ்சு சாப்பிட போவா குழந்தையா, நீங்க கத்துவீங்க, என்னன்னு பார்த்தா குழந்தை ஆகி போயிருக்கும். அப்படியே போட்டுட்டு போயிட்டு அந்த ஆயை தொடச்சு சுத்தம் பண்ணி அந்த துணியை எடுத்து கழுவ போட்டுட்டு அதுக்கு பிறகு இங்க உங்களை எல்லாம் ஆற அமர்த்தி போட்டுட்டு திருப்ப வந்து அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுவா. ஏன்னா குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே. நம்ம சாப்பிடும்போது பக்கத்துல ஒரு நாயோ பூனையோ ஆய் போயிருச்சுன்னா அங்க அந்த நாயும் பூனையும் சுத்தப்படுத்தி நம்ம ஆசையா வளர்க்குற நாயா பூனையா இருந்தா கூட அதை கழுவி சுத்தப்படுத்தி வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட கண்டினியூ பண்ணுவோமா? அந்த இடத்த விட்டு ஓடிடுவோமா? நம்ம வயசுல சீ அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கு மாறாக பெருசா இந்த அளவுக்கான கரிசனையா இருந்தா அது விதிவிலக்கா இருக்கணும். ஆனால் ஒரு தாய் அப்படித்தான் செய்தாள், அப்படித்தான் நம்மை வளர்த்தாள். அந்த அம்மா தான் வளர வளர என்ன ஆயிருது அப்படின்னா கொஞ்சம் திட்டுறா, கோவப்படுறா, தொடர்ந்து பேசுறா, இதை செய்ய அதை செய்யாதுன்னு சொல்லும்போது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் சொன்ன இந்த 4 விஷயங்களுக்கும் தராசுல வச்சு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு என்னால நான் இதுக்கு தந்துடுறேன், இது பண்ணீங்கல்ல அதுக்கு தான் நான் இதை தந்துடுறேன், டேலி ஆயிருச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் செய்ய முடியுமா? அவ்வளவு வலிகளையும் தாங்கியவள் இன்னைக்கு அதிகமா கொஞ்சம் கூட பேசுறா, நம்மளை புரிஞ்சுக்காம நிக்கிறா சில சமயத்துல அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், என்னுடைய மகள் எங்கேயும் தப்பானவளாயிடக்கூடாது, என்னோட மகளை யாரும் ஏமாத்திடக்கூடாது, என்னோட மகளுக்கு சேஃப்டி இல்லாம எதுவும் நடந்துடக்கூடாது, என் புள்ள வாழ்க்கையில ஜெயிச்சு வரணும், நான் படுற கஷ்டத்தை என் மக படக்கூடாதுங்கிறது தான் அந்த தாயோட நோக்கமா இருக்குமே தவிர நம்மளை டார்ச்சர் பண்றது பெரும்பாலான தாய்களுக்கான நோக்கமாக இருக்காது.
இந்த இடத்துல இருந்து உங்க அம்மாவை யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்ணீரோட ஓடி வர்ற ஒரே ஜீவன் யாரா இருக்க முடியும் தெரியுமா? நம்மளை பெத்தெடுத்த அம்மாவை மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அந்த அம்மாவை நமக்கு பிடிக்க மாட்டேங்குதே, வீடு பிடிக்க மாட்டேங்குதே. இன்னைக்கு எங்க அப்பா உயிரோட இல்லை, எனக்காக அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்ணாரு. நான் இன்னைக்கு ஒரு ஓன் லைப்ரரி நான் சின்ன பிள்ளையில இருந்தே வச்சிருக்கேன்னா அதுக்காக அவர் கடன் வாங்கியாவது புக்ஸ் வாங்கி கொடுத்தாரு. பாக்கெட்ல வச்சிருப்பார் முக்கியமான வேலைக்குன்னு. ஆனா நான் புக்ஸ் ஆர்டர் பண்ணியிருப்பேன், அதை எடுத்து கொடுத்துருவார். எங்க அம்மா பின்னாடி இருந்து கத்துவாங்க, இந்த பிள்ளைக்கு இந்த புக் ஆர்டர் பண்ணா இதே வேலையா போச்சு, வாங்கி தராதீங்க. பிள்ளை புக்கு கேட்கும் போது மட்டும் வேணான்னு சொல்லாம ஒரு தகப்பன் வாங்கி தரணும். அப்படி இல்லைன்னா அவன் என்ன தகப்பன்? அவ்வளவு புக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு எனக்கு 2000 புக்ஸ் கொண்ட ஓன் லைப்ரரி, என்னோட சொந்த லைப்ரரி இருக்குன்னா இன்னைக்கு நான் இத்தனை புக்ஸ் எழுதி கொண்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கு எல்லா விதத்திலையும் எனக்கு ஹெல்ப்பா இருந்தது என்னோட அப்பா. எந்த கெட்ட பழக்கமும் அவர் கிடையாது, எங்களுக்காகவே இருந்தார், நிறைய தியாகங்கள் செஞ்சாரு. இந்த சமூகத்துல இருக்க சாதிக்கு எதிராக பெரிய அளவுல போராட்டத்தை தன்னோட லைஃப்ல முன்னெடுத்தாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தினாரு. தன்னோட மகளை ஒரு பேச்சுத்துறையில ஒரு பெரிய ஆளுமையாக்கணும்னு பெரிய கனவு கண்டார். பட்டிமன்ற நடுவரா டிவி சேனல்கள் என்ன பார்க்கும்போது தன்னோட கனவு நனவாயிருச்சு அப்படின்னு பெரிய அளவுல சந்தோஷப்பட்டார். கடைசியில அவர் தன்னையே யாருன்னு தெரியாத இடத்துக்கு ஒரு குழந்தையா போய் மரணம் அடைஞ்சார். இன்னைக்கு அவர் இல்லை. அவருக்கு ஏதாவது ஒண்ணு என்னால செய்யணும்னு நான் நினைச்சா செய்ய முடியுமா? இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், அவரை கூட்டிட்டு போய் அவருக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கி தர முடியும், அவர் கஷ்டப்படாம அவருக்கு ட்ரெஸ் வாங்கி தர முடியும், அவரை நல்லா பாத்துக்க முடியும், 4 இடங்களுக்கு கூட்டிட்டு போக முடியும். இந்த உலகம் உங்களோட மகளை எப்படி பாக்குதுன்னு பாருங்க, எப்படி கொண்டாடுதுன்னு பாருங்க அப்படிங்கிறத அவருக்கு காட்ட முடியும். நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்கப்பா, இப்படி ஒரு மகளை உருவாக்கி இருக்கீங்க, 5 லட்சம் பிள்ளைகளை சந்திச்சிருக்கா, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடி இருக்கா, இத்தனை கேசஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ்வளவு பேருக்கு மிக்சி வாங்கி கொடுத்திருக்கா, இவ்வளவு பேருக்கு கிரைண்டர் வாங்கி கொடுத்திருக்கா, 25 டாய்லெட்ஸ் கட்டி கொடுத்திருக்கா, குடிசை வீடுகளை 20 கல்வீடுகளாக மாத்தி கொடுத்திருப்பாங்க. அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க பாருங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு சொல்லணும்னு ஆசையா இருக்கு. ஆனா சொல்ல முடியாதுல்ல. இருக்கும் போதே தாய் தகப்பனை நல்லா பாத்துக்கோங்க. மரணம் எப்பன்னு தெரியாத உலகத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்னோட தாய் என்னோட முதல் 3 வயசுக்கு எனக்கு பிரெயின்ல ரெக்கார்ட் ஆகாத அந்த காலகட்டத்துல வயிற்றுல இருந்து வெளியே கொண்டு வர்ற வரைக்கும் என்ன மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி காமிச்சா அப்படிங்கிற விஷயத்தை கண்ணு முன்னாடி நிறுத்துங்க, வீடு சொர்க்கமா இருக்கும். இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட போய் ஒரு சாரி சொல்லுங்க, ஒரு thanks சொல்லுங்க, அவளை கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுங்க. அம்மா, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பெற்றிருக்கியா, அந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கியா, இதுல ஒரு பெயின் கூட நான் உனக்காக எதையுமே நான் பகரமா எதுவும் செஞ்சது இல்லையே இது வரைக்கும். அது போக உன்கிட்ட நிறைய சண்டை போட்டிருக்கேன், நிறைய திட்டிருக்கேன், நமக்கு 2 பேருக்கு நிறைய விவாதம் வந்திருக்கு, உன்னை அழ வச்சிருக்கேன். ஸோ சாரிம்மா, நான் இனி இப்படி பண்ண மாட்டேன். நீ இல்லைன்னா என்னோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்க முடியல. ஸோ உன்னை நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதுக்காக சாரி. இவ்வளோ விஷயங்களை எனக்காக நீ செஞ்சிருக்கேன், அதுக்காக நான் வந்து உன்னை ரொம்ப லவ் பண்றேமான்னு சொல்லி உங்க அம்மாவை ஹக் பண்ணி இன்னைக்கு ஒரு முத்தம் கொடுங்க. ஒட்டுமொத்த உலகத்தின் விருதுகளும் உங்க தாயோட கையில கிடைச்சதா சந்தோஷப்படுவான்.
தோளுக்கு மேல பிள்ளை வளர்ந்துட்டா நம்ம என்னமோ ரொம்ப டிஸ்டன்ஸ்ல போயிடுறோம், அம்மாவுக்கும் நமக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைச்சு. கிடையாது. உங்களை அவ்வளோ கொஞ்சி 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 1000 முத்தங்கள் கொடுத்து வளர்த்தவ தான் அந்த அம்மா. அவளை எந்த காரணத்தினாலையும் வெறுக்காதீங்க, எந்த சுச்சுவேஷனையும் அவளை கைவிட்டுறாதீங்க. நீங்க வெறுத்துட்டீங்கன்னா அவ அனாதையாயிருவா, அதான் ஃபேக்ட். அவ நினைச்ச வாழ்க்கையில அவ நினைச்ச மாதிரியான அன்பை தர்றதுக்கு இந்த உலகத்துல யாரும் தயாரா இல்லை, கணவன் உட்பட. ஒரு பெண் பிள்ளை தன்னோட தாயை வெறுத்துட்டானா அவ அனாதையாயிருவா. எனவே இன்னைக்கு போய் உங்களோட தாய்க்கு ஒரு thanks, ஒரு சாரி சொல்லுங்க, ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ்.